ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தவெகவோட தலைவர் வேல்முருகன் விஜயகாந்த் ரஜினிகாந்தை விட பெரிய கொம்பனா அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வேல்முருகன் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
உங்க அண்ணா, உங்க நண்ணா, அண்ணனை விமர்சிட்டீங்க. என் அண்ணன் இல்ல, இந்த நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட ரஜினிகாந்த் அவர்களே இந்த நாட்டுடைய சிகரெட்டை பிடிக்க வைத்து குடிக்க அடிமையாக்கி என் இளைய தலைமுறை சீரழிக்கிறார்கள் என்று அத்தனை பாதாபர பட்டிகளை என் முந்திரி காட்டு உரிமையாளர்கள் வரவாரா இல்லையா? இந்த ரஜினிகாந்த் போய் கொம்பனா கேட்ட முறை சூர்யா அவர்கள் பார்த்த என்ன பண்ண அள்ளி அள்ளி குடித்து உணவு போட்டு வளர்த்த ஒரு மகத்தான நடிகன் vijayakanth. அதே vijayakanth தவறு செய்த போதும் vijayakanth அவர்களை இது தவறு என்று பேசியவர் என் ஈழ தமிழர்களுக்கும் எனக்கும் என்ன உறவுகள் என்ன தொப்புள் குடி உறவுகள் என்று சொல்லுவோம். அந்த புனிதமான இடத்தை நீங்கள் மாசுபடுத்தி விட்டீர்கள் என்று vijayakanth கேட்டவன் வேல்முருகன். vijayakanth ரசிகர்கள் நீங்கள் பெரிய யாரு நீங்க கண்டபடி பாட்டு எழுதுங்க, கண்டபடி காட்சி வைப்பீங்க. சீரியல் சினிமா ஒரு படம், இந்த படத்தை வைக்கிறான். அவங்க அப்பா அம்மா பார்த்து பொத்து வளர்த்து ஆளாக்கிங்க, மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம் வைக்க போறாங்க. காலையில திருமணம். கல்யாணம் என்ன செஞ்சா இந்த படம் எழுத படம் எனக்கு யாரும் தரல. கல்யாணம் நைட்டு ஒருத்தன் தேடிட்டு போறான். யாருன்னா அவருடைய காதலன். உடனே அவனை கூட்டு ஒரு வார்த்தையை சொல்றான். பெண்கள் உட்காந்துருக்காங்க, நான் சொல்லல. எதை நீங்க கத்து தரீங்க? என் இளைய தலைமுறைக்கு எதை கத்து தரீங்க? என் மாணவர் சமூகத்துக்கு எதை கத்து தரீங்க? நாளைய தலைமுறைக்கு எதை கத்து தரீங்க? இப்ப கண்ணகி சிலையா வைக்கிறோம். எதுக்கு தமிழர்கள் உலகங்களுக்கெல்லாம் தாய்மொழின்னு சொல்றோம்? தமிழர்கள் எப்படி பண்பாட்டு கூறியதுன்னு சொல்றோம்? அந்த பண்பாட்டு கூறியதாக இருக்கிறதா இங்க நடைபெறுகின்ற கலை? இந்த பண்பாட்டு உரிமைகளை உள்ளடக்கிறதா இருக்கிறதா இங்க வரப்படுகின்ற சீரியல்? அந்த பண்பாட்டு கூறியதாக இருக்கிறதா இங்க எடுக்கப்படுகின்ற திரைப்படங்கள்? இதை யாரும் கேட்க மாட்டீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் என்றால் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் என்றால் குண்டு வீசுவார், முஸ்லீம்கள் என்றால் இந்த தேசத்தின் விரோதி என்று காமிச்சிங்க. நீங்க அதே முஸ்லீமை கொண்டு வந்து மேடையில நிறுத்தி கட்டி பிடிக்கிறீங்க, அந்த பரிமாறுறீங்க. அதே முஸ்லீம் பாய்களை கொடுத்து கலர் கொடுத்து பேச வைக்கிறீங்க. எங்க மன்சூர் மேல அவங்ககிட்ட பேச வைங்க. இல்ல இந்த தேங்கனி கூட்டத்தில் இருக்கிற பொதுமக்களாக இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் மைக்க கொடுத்து வேல்முருகனுக்கு இஸ்லாமியர்களுக்கு என்ன உறவு, வேல்முருகன் இஸ்லாமுக்காக என்ன செய்யுங்க, மைக்க கொடுத்து பேச வைங்க. ஏன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறீங்க? பச்சை பிள்ளைங்க, நீங்க தானே சொன்னீங்க பச்சை குழந்தைங்க. அந்த பச்சை குழந்தைங்களை ஏன் அவமானப்படுத்துறீங்க? ஏன் அந்த பச்சை குழந்தைங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பேச வைக்கிறீங்க? வேல்முருகன் இந்த தமிழர் நிலத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் செய்ததை நான் பட்டியலிடுறேன், மணிக்கணக்கா பட்டியலிடுறேன். 12 மணி நேரம் பேசணுமா? நான் பேச தயார். வாங்க வாங்க பேசுவோம். நீங்க என்ன செய்வீங்க, நான் என்ன செய்வீங்க, பேசுவோம். உங்களை விமர்சிக்க கூடாதா? ஒரு கேள்வி கேட்க கூடாதா? ஆக நீங்க என்ன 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 இந்த தமிழர் நிலத்தில் எத்தனை எத்தனை ஈழத்தில் 1.5 லட்சம் மக்கள் செத்தா, எத்தனை பேர் இலங்கை முற்றுகையிட்டோம், எத்தனை மக்கள் கடையடைப்பு செய்வாங்க, எத்தனை வணிகர்கள் ரோட்டுக்கு வந்தா, நீ பாவம் ஒன்னையும் செத்து போயிட்டா, எத்தனை வணிகர் சங்கங்கள், எத்தனை அமைப்புகள், ஆட்டோ தொழிலாளி, கூலி தொழிலாளி வீதிக்கு வந்தான். தமிழ்நாட்டில் எந்த மிகப்பெரிய கதாநாயகன் தன்னை வைத்துக் கொண்டு ஈழத்தில் வளர்ந்து இழப்படுவதற்காக நீங்கள் களத்துக்கு வந்தீங்க, போராடுறீங்க. சொல்லுங்க.